உங்க விஜய் உங்க விஜய் கொலை பண்ண வர்றேன்னா கொலை பண்ணி போட்டு போட்டு இருபது லட்சம் தர்றேன்னா அடிங்கம்மா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
ரீசெண்டாக திமுக ஒரு மேடை ஒன்று போட்டிருக்கு, மொழிப்போர் தியாகிகளுக்காக ஒரு மேடை ஒன்று போட்டிருக்கு. அந்த மேடையில் இந்த புறம்போக்கு இந்த மாதிரி கேவலமாக பேசியிருக்கு.
எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோலுரித்து காட்டுகின்ற முகமாக நான் பேசுகின்ற போது ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன். அதே மாதிரிதான் அவ ஒருத்தி இருக்கா பஜேரி முண்டை, அந்த பிரேமலதா விஜயகாந்தா மகனே, எங்க அண்ணன் தளபதி இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆகட்டும்டா, ஜெயலலிதா சாவ மட்டும் கண்டுபிடிக்க போறதில்ல, விஜயகாந்துக்கு ஏன் வாய் போச்சுன்னு கண்டுபிடிப்போம்.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது, வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
இவ சொல்றா, எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு நான் விஜய் அண்ணாவுக்கு போட்டுருவேன், மீதி எட்டு பேர் போடலன்னா விஷம் வச்சு கொன்றுவேன். அந்த போட்டோவை எல்லாரும் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டாம்பா, கல்யாணம் பண்ணிட்டான். நாலு பேரை கூப்பிட்டுக்கின்னு தான் ஃபஸ்ட் நைட்டுக்கே போவோம். தனியாக போனோன்னா சிக்கிட்டான்னா
மெண்டலா போய் போலப்ப பாரியா.
இந்த புறம்போக்கு நாய் எப்படி பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சா நான் கேட்குறேன். இல்லை, இவன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போகும்போது நாலு பேரை கூட்டிட்டு தான் மாப்பிள்ளை வருவான் அப்படின்னு சொன்னா எவ்வளோ ஒரு கொச்சையாக இருக்கும், எவ்வளோ ஒரு ஆபாசமாக இருக்கும், யோசிச்சு பாருங்க நீங்க. அப்போ
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஏன் அப்படி அடுத்தவங்க கட்சி பேத்தணும்? காலில் வந்து விழுங்கடா தொண்டருங்களா, நான் விட்டுறேன் tvk கட்சிக்காரன்லாம் என் காலில் விழுகிறான்னு ஏன் சாட்ட முடியும் அப்படி சொல்லணும்?
எங்க தாத்தா சூரிய வந்து குத்துனாதான் மலரும், அப்பதான் அது தாமரை.
எங்க ஆத்துல எங்க அப்பா மட்டும் தான் ஆம்பளை. ஒரே ஒரு ஆம்பளை இந்த ஆத்துல இருக்கும்போது தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதே.
நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் சொல்லிக் கொள்ளக்கூடிய வந்து பேச சொல்லுங்க. கௌதம சன்னாவோடு ஒரு அரை மணி நேரம் பேசுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார். அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார். புரிஞ்சுக்கலன்னா மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார்.
கயா.